ஆ ஆமாம், வா வா. அந்த ஒரு லைட் ஒன்று தெரியுதா?
ஆமா தெரியுது.
ஆ, பக்கத்தில் ஒரு அடிவைப்பு இருக்கா?
ஆமா இருக்கு இருக்கு இருக்கு. பையில முறுக்கு இருக்கு. லாலி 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 லாலி.
ஏய் வர்றியா இல்லை எந்திரிச்சு போவ?
ஏ போகாதடி, ஏ போகாதடி, போகாதடி.
எங்கே இருக்கிற? மானங்கட்ட பாம்பு இருக்குது. ஐயோ சி, ஏ பைத்தியக்காரன் பைத்தியக்காரன். ஐயா என்ன இப்படி திங்கிற நீ? என்னடி எவ்வளோ நேரம் உனக்காக நான் பார்க்கில் வந்து உக்காந்துருக்குறேன். வாடி சீக்கிரம் வா. ஆ வா, உனக்காக இந்த முறுக்கு அதிரசம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஆ வாடி வாடி வா. அப்படியே தான், அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தேன்னா அப்படியே அந்த கடை இருக்கும், அந்த கடைக்கு நேராப்பில் தான்.
அப்படியே வாடி வாடி, ஸ்ட்ரைட்டாக வாடி, கடை இருக்கு, வாங்க அப்படியே வாடி. ஏன்
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த கடைக்கிட்டே கேளுடி.
நல்லா கேட்டு வாடி, அந்த கடையோட அட்ரஸ் நல்லா கேட்டு வாடி. முறுக்கு மிச்சர்லாம் வாங்கி வச்சிருக்கடி, வந்து தின்னுபிட்டு போடி.
ஆமாடி வாடி. எங்கே ஒரு வேதாளம் ஒன்று வந்து உட்காந்துருக்குது.
ஆமாடி வாடி, இங்கே ஒரு வேதனை உட்காருங்க,
சீக்கிரம் வாடி.
சீக்கிரம் வாடி.
ஏய்
ஹேய்
ஏய் சீக்கிரம் வர்றியா இல்லையா?
ஏ சீக்கிரம் வர்றியா இல்லையா?
இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு தருதலை பக்கி ஒன்று வந்து உட்காந்துருக்குது.
இங்க பக்கத்துல ஒரு தரத்துல பக்கம் வந்து உட்காருக்கு. வாடி லாலி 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 லாலி.
ஏய் வர்றியா இல்லை எந்திரிச்சு போவ?
ஏ போகாதடி, ஏ போகாதடி, போகாதடி.
எங்கே இருக்கிற? யோ இந்தாயா.
யோ இந்தாரியா.
ஏய்
ஏய் அவ்வளோதான் பார்த்துக்கோ.
ஏய் இப்போ வர்றியா இல்லையா? எங்கே வந்துட்டு இருக்கிற?
வர முடியாரி.
அந்த ஒத்த தென்னை மரம் இருக்கா? ஆ அப்படியே வா.
ரெண்டு தினமரம் இருக்கா? அப்படியே வராரி, அப்படி போடி. நான் தின்னுக்கிறேன் எல்லாத்தையும்.
யோ இந்தாயா.
யோ இந்த போயாண்டு போயாண்டா.
யோ
ஓ போயா, கேட்கல சொல்லிக்கிட்டே இருக்க. அப்புறம்
ஆ ஆமாம் வா வா. அந்த ஒரு லைட் ஒன்று தெரியுதா?
ஆமா தெரியுது.
ஆ பக்கத்தில் ஒரு அடிவைப்பு இருக்கா?
ஆமா இருக்கு இருக்கு இருக்கு. பையில முறுக்கு இருக்கு நினைக்கிறேன்.
யோ இந்தாயா இந்தாயா, உன்னைத்தான் நான் கேட்டுட்டு இருக்கிறேன் நான்.
என்ன தானே ஏங்க நான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏங்க
ஆ என்ன போன் போட்டுருக்க? நான் பேசுகிறேன், நீ பேசிட்டு இருக்கிற.
என்ன லூசு மாதிரி கேட்குது அந்த அம்மா யாருங்க?
ஏய் ஏய் யார் லூசு?
போங்க அங்கிட்டு சும்மா.
நீ லூசா நான் லூசா?
அடாங்க லூசு பேசிக்கிட்டு இருக்கேங்க, நான் கரெக்டாக தாங்க பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
நீ சொல்றீ தரலாம் செல்லக்குட்டி.
ஏய் ஆளை பாரு.
அப்படியா?
ஆளை பாரு, முகரைய பாரு, மூஞ்சிய பாரு.
ஆ வா வா உள்ள வா, அந்த கேட்டை திறந்து உள்ள வா.
வா வா கேட்டது உள்ள வா.
இந்தாயா.
ஏய் இந்தையா போயா போ
ஏய் போன வைடி, இங்க ஒருத்தர் இலை விட்டுட்டு இருக்காண்டி. வைடி நீ முத போன வையே.
போ.
அவன் எனக்கு முண்டுல என்ன பார்க்க போறேன் பாரு. ஆ என்ன நானா சண்டை போடுறவள நானு?
ஆமா ஒன்றுல ரெண்டுல கிழிச்ச நீ. நாங்களுக்கு போட தெரியும், எங்களுக்கு சண்டாலும் மோரக.
ஏய் பேசுறதே பேசிட்டு இருக்கியா நீ? வா, நீ முதல்ல அப்படியே உள்ள வா, ஸ்ட்ரைட்டா வா.
ஏய்
உள்ள லாஸ்ட்ல நான் உட்காந்துருக்கேன் பாரு.
விளக்கமாறு பிஞ்சூர் வந்தேனா.
ஏய் இந்தாயா.
ஏய் ஏய்
ஏய் இந்த பாரு. ஏய் சே, எருவு மாடு வந்து உட்காந்து என்ன வம்பிழுத்து இருக்கிற நீ?
யாரா அங்கிட்ட லூசு மாதிரி. ஏய் அங்கிட்டு போமா, தள்ளி போமா. அடா அங்கிட்டு தள்ளி போமா. சு தொடாதம்மா, லேடிஸ் வாசனை எனக்கு பிடிக்காது. தள்ளி. உனக்கு இருக்கா இல்லையா?
ஆ
ஐயோ செல்லம், நான் இங்கே பேசுகிறேன்டி, நீ அமைதியாரி. சொல்லு என்ன
யோ இங்க திரும்பியா?
சொல்லுடி. இங்கே நான் உங்கள் லூசு கேட்டு நீ யா ஐயோ என்ன உனக்கு வேணும்? போமா அங்கிட்டு தள்ளி. நீ சொல்கிற செல்லம்.
சரியான லூஸ் பக்கியா இருப்பேன் பொறுக்குறீவே.
ஆமாம் அது லூசுதான், அது வாட்டுக்கு பைத்தியம் மாதிரி கத்துது.
ஐயய்ய, சீ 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 சீ.
சீ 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 வீசுது. சீ சீ சீ.
இந்த நாய் எங்கே இருக்கான்னு தெரியல. எல்லாம் முறுக்கு கொடுத்துட்டு நம்ம முறுக்கு வச்சு கொடுத்துட்டு போயிடலான்னு பார்க்குறேன் நான். சை ஏ எங்கே உள்ள வந்துட்டேன்னா என்னாச்சு? அப்படியே வா, அப்படியே சுற்றி அப்படியே லாஸ்ட்ல உட்காந்துருக்க பாரு, புல்லுல கீழே உட்காந்துருப்பேன் பாரு. ஏ வாடி, சீக்கிரம் வாடி, நான் கிளம்புறேன். நான் உனக்கு ஒரு முறுக்கு கையில் கொடுத்துட்டு நான் கிளம்பி வானேன். வா.
வராதடி.
ஏய் யோ அறிவில்லை உனக்கு? ஏச்சி ஏரியா, ஏச்சி என்ன அதுக்குள்ள போய் அமுக்கி வச்சிருக்க? ஏரியா முத முறுக்கா?
சீயா நல்லா இருக்குமா?
யோ என்ன நீ என்ன வம்பு பண்றியா நீ?
ம்
ஏன் அறிவில்லை உனக்கு? யோ எடியா முறுக்கடியா? சி எடியா, ஏச்சி எடியா.
தொடாதம்மா, போமா.
ஏ பைத்தியக்கார மாதிரி தின்னுட்டு இருக்கிற.
ஒன்றை தான் வேணா, ஒன்றை தான் வேணா.
ஐயோ சரியா கிறுக்கா நீ?
நான் சொல்லுதேப்பா,
யோ குடியா மொத.
தொட்டனை கடிச்சு வச்சு விடுவேன்.
ஆ கடிப்பியா?
போ சரிப்பா. ஆமாம், தொட்டனை கடிச்சு வச்சு விடுமா.
ஆ இந்த ஒரு ஒழுங்கு மரியாதை இருக்கிற வேற ஏதாவது சொல்றவா அடிச்சு போய் வச்சுட்டேம்மா.
கீழே அடைச்சி நான் பாட்டுக்கு எடுத்துட்டு இருக்கேன்.
என்ன அடைஞ்சிருக்கிற? ஏ நான் சொல்லிட்டேன் திங்கிற.
ஆமாம்,
யார் முறுக்கு? யாரு ஏன் முறுக்குல அது?
இங்கே இருந்து நான் தின்னேன்.
ஆ திம்பா நீ அப்ப இருந்து உரண்டி எடுத்துட்டே இருக்க நீ என்கிட்டாமா? எதுக்கு உனக்கு கவுண்டர்ல போய் வச்சிருக்கிற? திங்கிற பொருளை கொண்டு போயிட்டு.
சூப்பராக இருக்கு, கொடுக்க முடியாது.
ஏ பைத்தியக்காரனை கொடுக்குறியா இல்லையா? ஒரு போர் போட்டுருவேம்மா.
ஏய் ஏய் ஏய்
ஏ என்ன வயிற்றுல உள்ள குறையெல்லாம் குச்சி எடுத்து போய் எடுத்தாமா. ஆளு மூஞ்சி முகரையும் பாரு.
ஏய் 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 அப்படிதான் பார்த்துக்க.
ஆ ஐயா அடா ஆ திங்க எல்லா சட்டும் நீ பண்ணிவிட்டு என்ன அப்படி வா ஓன உதார் விடுறியா நீ?
மா இங்கே ஒரு லூசுட்ட மாட்டிக்கிட்டு செல்லம்.
ஆ ஏய் இந்த ஒரு ஏ பைத்தியா சி தள்ளி போய் உட்காரு.
என் முறுக்கு ஆட்டையை போட்டு தின்னுக்கிட்டு கிடையாது.
ஒரு பொம்பளை கிட்ட பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு இல்லாத கதையெல்லாம் பேசிக்கிட்டு.
சரி வைடி கூப்பிட்றேன். லூசு பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு வைடு வைய.
ஆ ஆ போன்ல கிளிக்கிறியாக்கு நீ சும்மா? ஆ போன்ல நீ என்ன சும்மா வம்பழுத்துக்கிட்டு திங்கிற தின்னுக்கிட்டு சே மானம் இல்லாம வந்து உட்காந்துக்கிட்டு பேச பாரு.
அமைதியாரு அமைதியாரு. சரி வெக்கம்லாம் பேசுற, அமைதியாரு.
ஐயா ஐயா ஏ சீ இங்கிட்ட பார்த்து பேசு.
நாய் மாதிரி கத்தாத. சீ சீ சீ. ஏமா இங்கே பேசுகிறேன் ஐயா.
ஏ நீ எங்க பேசுற நீ? போன காட்டு. ஆ ஆ நல்லா இருந்துச்சு.
இவர் முறுக்கு நல்லா இருந்துச்சு. ஏன்னா உண்மையிலே.
கேவலமே இல்லாம நீயே எடுத்து தின்னுக்கிட்டு நல்லா இருக்குன்னுக்குற. ஆ நல்லா இருக்கிற முருகத்தை எடுத்துட்டு வருவாங்க.
ஏ வைடி கூப்பிட்றேன்.
திங்க இருந்துட்டு கவட்டுக்குள்ள வச்சு திங்கிற நீ.
ஆம்பளை தானே நீ?
பார்த்தாக்கா சேஃப்டியா இருக்க.
ஆ, சேஃப்டியா இருக்கு. அதுக்கு வாங்கி தின்னு, உன் காசை போட்டு வாங்கி தின்னு.
பையன் இல்லை, அப்புறம் விட காசு எப்படியே வந்தேன்னு உட்காந்துருந்தேன்.
ஆ ஐயா, ஏ சே, ஐயா, மானம் கட்டணா இருப்பேன் இருக்குது. ஐயா சி, ஏ பைத்தியக்காரன் பைத்தியக்காரன். ஐயா என்ன இப்படி திங்கிற நீ?
எப்பா
ஐயா சி, இதே தின்னு விடுவா. இந்த கீரை மூதவி வந்தாலும் வரலையான்னு தெரியல.
எங்கே களை வாங்கிட்டு வந்த?
ஆ கலாட்டு வந்தானா?
ஆ
உன் புத்தி நினச்சியா எனக்கு?
அப்பா
ஆ கல்யாணத்துல இருந்து கொடுத்ததை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். ஐயா திங்கிறேன் பாரு, திங்கிறேன். ஐயா காசை போட்டு வாங்கி தின்னு.
வயிற்று பசிக்குதா?
ஆ பசிக்குதா? பாக்க தொட்டு கொண்டு வேண்டாம். போறாங்கட்டாமா. பைத்தியக்காரன் பைத்தியக்காரன். சே பாரதேசி. ஐயோ சரியான கிறுக்கு பயிலா இருக்கிறியா?
என் முழுக்கு என் அதிர்ஷ்டம் எல்லாம் போச்சு.